காயமடைஞ்ச ஒரு வாத்த தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா ஏழை மருமக Anamika. பேட்ட கையில வச்சிட்டு இருந்த ஹரிஷ், பால கையில வச்சிட்டு இருந்த பவ்யா ரெண்டு பேரும் அழுதுகிட்டே வாத்த பார்த்தாங்க. மம்மி, வாத்து செத்து போச்சா? அதான்டா எனக்கும் புரியல, அப்படியே கிடக்குது, அசையவே மாட்டேங்குது. இது செத்து போச்சா இருக்கான்னு ஒண்ணுமே புரியலடா. இரு பாப்போம். நான் ஒன்னும் வேணும்னே அடிக்கலம்மா. பாப்பா பால் போட்டா, நான் பேட்ல அடிச்சேன். அப்போ அந்த வாத்து குறுக்குல வந்துருச்சுமா. பால் வேகமா இது மேல பட்டுடுச்சு, அடிபட்டு கீழே விழுந்துருச்சு. வேகமா வர்ற பால் நம்ம மேல அடிச்சா பயங்கரமா வலிக்கும். அத நம்மளாலே தாங்க முடியாதுல்ல. அப்படி இருக்கும்போது பாவம் அந்த வாத்து எப்படி தாங்கி இருக்கும் சொல்லு? அப்படின்னா அந்த வாத்து செத்து போச்சுங்கறியா? நானும் அதான் நினைக்கிறேன் அண்ணா. நீ என்ன நினைக்கிற மம்மி? அந்த வாத்து அண்ணா அடிச்ச பால்ல தானே செத்து போச்சு. சாரி டக், நான் உன்னை வேணும்னே அடிக்கல. உன்னை கொல்றது என்னோட உத்தேசம் இல்ல. நான் வேகமா பால் அடிச்சேன், தெரியாம நீ அந்த பக்கம் வந்துட்ட. இப்ப நீ செத்துட்ட அப்படின்னு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கும்போது குழந்தைங்கள பார்த்த Anamika, பசங்களா, வாத்துக்கு ஒன்னும் இல்ல, அடி பலமா விழுந்ததுனால இப்ப மயக்கமா இருக்கு. கொஞ்ச நேரம் போட்டோம், நீங்க ஒன்னும் பண்ணாம கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நான் இந்த வாத்த பொழைக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி Anamika அந்த வாத்தை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து நேரா டேப் கிட்ட வந்தா. Anamika வோட சேர்ந்து ஹரிஷும் பவ்யாவும் கூட அங்க வந்தாங்க. தம்பி ஹரிஷ், அந்த டப்பு ஃபுல்லா தண்ணி புடி. ஓகே மம்மி அப்படின்னு சொல்லி ஹரிஷ் டப்பு ஃபுல்லா தண்ணி புடிச்சான். Anamika அந்த வாத்த அந்த டப்ல போட்டா. அவ்வளவுதான், வாத்து கண்ணை திறந்துருச்சு. உடனே நீந்திக்கிட்டு இருந்தது. அத பார்த்து ஹரிஷும் பவ்யாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. Anamika வும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. பசங்களா, வாத்துக்கு ஒன்னும் இல்ல, சின்னதா அடிபட்டுடுச்சு. அதுக்கு கட்டு கட்டினாலே போதும், ரெண்டு மூணு நாள்ல சரியாயிடும். அதுக்கப்புறம் தினந்தோறும் நீங்க இந்த வாத்தோடவே விளையாடலாம். வாத்துக்கு அடிபடாம விளையாடுவேம்மா. நாங்க ரெண்டு பேரும் இந்த வாத்தோட நல்லபடியா விளையாடுவோம். எதுவா இருந்தாலும் இந்த வாத்து குணமடைஞ்சதுக்கு அப்புறம் தான் விளையாடணும். குணமாகறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும் இல்லையா? அது வரைக்கும் பொறுங்க. இதுக்கு முன்னாடி எப்படி விளையாடுனீங்க? ரெண்டு பேருமே விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாமியார் சாரதா அவங்க கிட்ட வந்தாங்க. டப்புல உலாவிக்கிட்டு இருக்க வாத்த பார்த்தாங்க. என்னடிமா மருமகளே இது, வீட்ல ரெண்டு கோழி இருக்கு, கூட இந்த ரெண்டு குரங்குங்க பத்தாதுன்னு சொல்லி ஒரு வாத்த வேற வாங்கிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் சாரதாவ கோபமா பார்த்தாங்க.
பாட்டி, எங்க ரெண்டு பேரையும் குரங்குன்னு சொன்னல, இரு இரு, குரங்கு என்ன பண்ணுன்னு காட்டுறேன் அப்படின்னு ஹரிஷும் பவ்யாவும் வேகமா சாரதா கிட்ட ஓடி வந்தாங்க. சாரதா அவங்க கைக்கு சிக்காம அங்கிருந்து ஓடி போனாங்க. சாரதா பின்னாடியே குழந்தைங்களும் ஓடி போனாங்க. இங்க இருந்த Anamika தண்ணில இருந்த வாத்தை எடுத்து அடிப்பட்ட இடத்துல கட்டு கட்டினா. அதுக்கப்புறம் Anamika வழக்கம் போல எல்லா வேலையையும் முடிச்சிட்டு வாத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு வாக்கிங் போனா. ஊர் முழுக்க Anamika கிட்ட ஒரு வாத்து இருக்குங்கிற விஷயம் தெரிஞ்சு போச்சு. வாத்து முட்டை வேணும்னு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் Anamika கிட்ட கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு நாள் Anamika, என்ன சுஜாதா இது, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு நீயே என் வீடு தேடி வந்திருக்க? இது வரைக்கும் என்கிட்ட நீ பேசுனது கூட இல்லையே. ஆமா, எது உன்னை பேச வச்சிருக்கு? எனக்கு வாத்து முட்டை வேணும் Anamika. ஐயோ சுஜாதா, என்கிட்ட இருக்கிற வாத்து முட்டையெல்லாம் போடலையே. நிஜமாவே வாத்து முட்டை போட்டுச்சுன்னா அது நான் விக்க போறேன் இல்லையா? எல்லா முட்டையையும் நானும் எங்க வீட்லயும் சாப்பிட மாட்டோம்ல. அட, யாருமே இதை நம்ப மாட்டேங்கிறீங்களே, நான் ஏதோ பொய் சொல்ற மாதிரி ஊரெல்லாம் இதையே பண்றீங்க. எல்லாருக்கும் இருக்க சந்தேகம் தான் எனக்கும். என் கூட நீயே உள்ள வந்து வாத்த பாரு, அதுக்கப்புறம் நீயே சொல்லு. அத பார்த்ததுக்கு அப்புறம் அந்த வாத்து முட்டை போடுதா இல்லையான்னு உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி சுஜாதாவ தோட்டத்துல இருந்த வாத்து இருக்கிற இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போனா. சுஜாதா போய் பார்த்தா. கரெக்டா அந்த நேரத்துல வாத்து ஒரு முட்டை போட்டிருந்தது. அத பார்த்த Anamika ஷாக் ஆயிட்டா. சுஜாதா சந்தோஷப்பட்டா. பாத்தியா Anamika, நீ பொய் சொன்னாலும் உன் வாத்து உண்மைய சொல்லுது. முட்டைய போட்டு நிரூபிச்சிடுச்சு. எனக்கு முட்டை வேணும், இந்தா நூறு ரூபா, இதை எடுத்துக்கிட்டு முட்டைய கொடு. என்னது, ஒரு முட்டைக்கு நூறா? வேணும்னா ஐநூறு ரூபா கூட தரேன். ஆசை இருக்கலாம் Anamika, பேராசை இருக்க கூடாது. வாத்து முட்டை சுழுவா கிடைக்குதா என்ன? உன்கிட்ட வாத்து இருக்குன்னு ஊருக்குள்ள தெரிஞ்சதோ இல்லையோ, எல்லாரும் வாத்து முட்டை வேணும்னு அலையறாங்க. நூறு ரூபான்னு சொல்லு, ஒரு யோசனையும் இல்லாம வாங்கிடுவாங்க. உனக்கும் நல்லா இருக்கும். இதுவே ஐநூறு ரூபான்னா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே Anamika அவளுக்கு குறுக்குல வந்து பேசினா. நான் சொல்றத கொஞ்சம் கேக்குறியா, இல்லனா நீயே கேள்வி பதில் எல்லாத்தையும் சொல்லிக்கிறியா? நீ சொல்றதுக்கு ஒன்னும் இல்ல. ஒரு வாத்து முட்டை நூறு ரூபா. இந்த நூறை எடுத்துக்கிட்டு அந்த வாத்து முட்டைய குடு, நான் கிளம்புறேன். எவ்ளோ நேரம் நான் உன் வீட்ல இருந்தானா நம்ம ஊர் ஆளுங்களுக்கு இத வச்சே சந்தேகம் வரும் அப்படின்னு சொன்னதுனால இனிமே இந்த சுஜாதாவோட நச்ச தாங்கலன்னு Anamika பைசாவை வாங்கிட்டு இருந்த ஒரே ஒரு வாத்து முட்டையை எடுத்து சுஜாதா கிட்ட கொடுத்துட்டா. சுஜாதா அந்த முட்டையை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போனா. இப்ப என்னோட வாத்து முட்டை போடுதுங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிய போகுது. எல்லாரும் சேர்ந்து என் வீட்டுக்கு படையெடுத்து வர போறாங்க. இவங்கள எதிர்கொள்ளணும்னா இந்த விஷயத்த அத்தை கிட்ட சொல்லணும் அப்படின்னு தன்னோட மாமியார் சாரதா கிட்ட போனா. என்னடி வாத்துக்குட்டி, உன் வாத்து என்ன சொல்லுது? அத்த, வாத்து ஒரு முட்டை போட்டுச்சு அப்படின்னு சொன்னதும் சாரதா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அப்படியாடி மருமகளே, போ போ போயி அந்த வாத்து முட்டைய எடுத்துட்டு வா. அத நான் பார்த்ததே கிடையாது. ஒரு தடவை நல்லா பாத்துக்கறேன். போமா, போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டா. இப்ப மட்டும் அந்த முட்டைய சுஜாதா நூறு ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போயிட்டான்னு சொன்ன அத்தைக்கு பயங்கரமான கோவம் வந்துரும். நான் செத்தேன். இந்த வாத்து இன்னும் எவ்ளோ கஷ்டத்தை கொடுக்க போகுதோ. அத்தை கிட்ட என்னத்த சொல்றது? எது ஆகுதோ பாத்துக்கலாம், உண்மைய சொல்லிட வேண்டியதுதான் அப்படின்னு மனசுக்குள்ளாரையே நினைச்சிட்டு நின்னுக்கிட்டு இருந்தா. இப்படி எதையோ யோசிச்சுட்டு நின்னுட்டு இருந்த Anamika வ, ஏண்டி Anamika, என்ன ஆச்சு? வாத்து முட்டையை எடுத்துட்டு வான்னு சொன்னா பொம்மை மாதிரி நின்னுக்கிட்டு இருக்கியே, லேட் பண்ணாம போயிடிமா, போயே அந்த வாத்து போட்ட முட்டைய எடுத்துக்கிட்டு தான் வாயேன். என்ன மன்னிச்சிருங்க அத்த, அந்த முட்டைய நூறு ரூபா கொடுத்து அந்த சுஜாதா எடுத்துட்டு போயிட்டான். நான் நூறு ரூபாய்க்கு அந்த முட்டைய வித்துட்டேன் அத்த. வேணும்னா அந்த நூறு ரூபாவை உங்ககிட்டயே கொடுத்துடுறேன், இந்தாங்க நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த நூறு ரூபாவை சாரதா கண்ணுல காமிச்சா. அதுக்குள்ள ஊர்ல இருக்க நிறைய பேரு சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. சாரதா அத்த, சாரதா அத்த, வீட்ல இருக்கீங்களா? Anamika, கொஞ்சம் வெளியில வரியா?
பிரசாத் அண்ணே, வீட்ல இருக்கீங்களா?
அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. சாரதா, பிரசாத், Anamika எல்லாரும் வெளியே வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கும் வாத்து முட்டை வேணும் வேணும்னு போராட்டம் பண்ணாங்க. சாரதாக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சு. ஐயையே, இது என்ன மீன் மார்க்கெட்டா? என்னது இது? எல்லாரும் சேர்ந்து சொறி நாய் கத்துற மாதிரி வாசல்ல நின்னு கத்துறீங்க. நாங்க ஏன் கத்த போறோம் சாரதா அத்த? நாங்க கேக்கும்போது மட்டும் வாத்து முட்டை இல்லன்னு உங்க மருமக Anamika சொன்னா, ஆனா அந்த சுஜாதாக்கு வாத்து போட்ட முட்டைய நூறு ரூபாக்கு வித்திருக்காளே எப்படி? அவளா வந்தா நூறு ரூபாவை கொடுத்தா வாத்து முட்டைய எடுத்துட்டு போயிட்டா. உங்களுக்கு வேணும்னா நீங்களும் பணத்தை கொடுத்துட்டு போங்க. முட்டைய போடும்போது உங்களை தேடி வந்து டெலிவரி பண்ணுவோம் வாத்து முட்டைய அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் பணத்தை நீட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ அத்த, அந்த வாத்து இன்னொரு முட்டை போடுதா இல்லையான்னு தெரிஞ்சுக்காம இப்படி இவங்க கிட்ட பணத்தை வாங்குறது தப்பு இல்லையா? எனக்கு என்னவோ இது பிரச்சனையாகும் தோணுது. நீ வாய மூடிக்கிட்டு போயே வாத்து முட்டை போட்டிருக்கா இல்லையாங்கறத பாரு, கிளம்பி போ அப்படின்னு சொன்னதும் Anamika அங்க இருந்து வாத்தோட கூட்டுக்கு போய் பார்த்தா. உள்ள ஏகப்பட்ட முட்டைகள் இருந்தது. அத பார்த்து Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஒரு கூடை நிறைய வாத்து முட்டைகளை எடுத்துக்கிட்டு வெளியில வந்தா. வாத்து முட்டைகளை பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. முட்டைகளை பார்த்துட்டீங்க இல்லையா? எல்லாரும் பணத்தை கொடுத்துட்டு ஆளுக்கு ஒரு முட்டைய வாங்கிக்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் சாரதா கிட்ட பணத்தை கொடுத்து ஆளுக்கு ஒரு முட்டையா வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க.
இப்படியே நாட்கள் போய்க்கிட்டே இருந்தது. வாத்து முட்டைய வச்சு Anamika நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டான். குடிசை வீட்ல இருந்து கல்லு வீட்டுக்கு மாறுனாங்க. மாட்டு வண்டியில இருந்து கார் வாங்குனாங்க. விலை உயர்ந்த புடவை கட்டினாங்க. அவ்ளோ பெரிய வீட்ல கூட வாத்துக்கு ஒரு சின்ன கூடு கட்டி வச்சாங்க. ஒரு நாள் வாத்து முட்டைய எடுக்க போனா அது ஒரு தங்க முட்டைய போட்டிருந்தது. அந்த முட்டைய எடுத்து பாக்கும்போது வாத்து மின்னிக்கிட்டே பேச ஆரம்பிச்சுது. இன்னையோட உனக்கும் எனக்கும் இருந்த ஸ்நேகம் முடியுது Anamika. அதனாலதான் உனக்கு இந்த தங்க முட்டைய பரிசா குடுக்கறேன். உனக்கு எத்தனை முட்டைகள் வேணும்னாலும் அத்தனை முட்டைகளும் இது தங்க முட்டையில இருந்து வெளிவரும். என்ன காப்பாத்தி ரொம்ப நல்லா பாத்துக்கிட்ட. உன்னோட நன்றி கடனை தீர்த்துட்டேன். போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாத்து அங்கிருந்து மறைஞ்சிடுச்சு. அந்த விஷயத்த சாரதா கிட்ட சொன்னா Anamika. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. சில தேவ கன்னிகைங்க தேவ லோகத்துல செஞ்ச தப்புக்கு மனுஷங்களா மாறி கொஞ்ச நாள் இருப்பாங்க. அது அவங்களுக்கு கொடுத்த தண்டனை. இப்படி ஆகாசத்துல இருந்து வந்த தேவதை வாத்தா மாறி நம்ம வீட்டுல வந்திருக்கு. அதால நம்மளும் உயர்ந்திருக்கோம் அப்படின்னு சொன்னதுல வீட்ல எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அந்த வாத்து கொடுத்த தங்க வாத்து முட்டைய வித்துட்டு அதுல கிடைச்ச பணத்துல சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க Anamika குடும்பம். இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். ஹரிஷ் கிச்சன்ல கிச்சன் மேடை மேல ஏறி பருப்பு டப்பால தெரியற பணத்தை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். பவ்யா கிச்சன் வாசல்ல நின்னுக்கிட்டு ஒரே குழப்பமா பாத்துட்டு இருந்தா. அண்ணா, யாருமே வரல. சீக்கிரமா பருப்பு டப்பால இருந்து அந்த பணத்தை எடு. யாராச்சும் வந்தாங்கன்னா நம்ம மாட்டிப்போம். சரிடி, நான் இப்பவே எடுத்துறேன். நீ மட்டும் யாராவது வராங்களான்னு பாத்துட்டே இரு. சரிங்க அண்ணா அப்படின்னு சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தா. அப்போ ஹரிஷ் பணத்தை எடுத்துக்கிட்டு கீழே இறங்கி வந்தான். பவ்யா கிட்ட எடுத்த பணத்தை காமிச்சான். பவ்யா சந்தோஷப்பட்டா. வா அண்ணா, நம்ம இங்க ரொம்ப நேரம் இருக்க கூடாது. இருந்தா நம்ம மேல சந்தேகம் வரும். அப்பனா நமக்கு பணம் கிடைக்காத அளவுக்கு எல்லாரும் எங்கேயாவது எடுத்து மறைச்சு வச்சிடுவாங்க. ஆமாண்டி பவ்யா, வா வா அப்படின்னு சொல்லி ஹரிஷும் பவ்யாவும் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து வெளியே ஓடுனாங்க. கொஞ்ச நேரம் போனதும் Anamika கிச்சனுக்கு வந்து சமைக்க ஆரம்பிச்சா. அப்பதான் ரமேஷ் ஹாலுக்கு வந்தான்.
Anamika, Anamika
அப்படின்னு தன்னோட மனைவி அனாமிகாவை கூப்பிட்டான். கிச்சன்ல இருந்த Anamika ரமேஷ் கூப்பிடுறத கேட்டு வேகமா ஹாலுக்கு வந்தா. என்னங்க கூப்பிட்டீங்களா?
நேத்து உனக்கு பணம் கொடுத்தேன்ல, அது கொஞ்சம் எடுத்துட்டு வா. நான் சாயந்தரம் வரும்போது மளிகை பொருள்லாம் வாங்கிட்டு வரேன்.
அதை விட பாக்கியம் என்ன இருக்கு? இருங்க, இதோ போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika ஹால்ல இருந்து கிச்சனுக்கு போனா. பருப்பு டப்பாவை எட்டி பார்த்தா. அதுல வெச்ச பணத்தை காணல. அப்போ Anamika மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டா, என்னது இது, என்னைக்கும் இல்லாம வீட்ல பணம் மாயமாகுது. யார்ட்ட கேட்டாலும் பிரச்சனை. முதல்ல அவர்கிட்ட போய் ஏதாவது சொல்லி அனுப்பிருவோம். அதுக்கப்புறமா இந்த பணம் போன மாயத்த தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Anamika ஹாலுக்கு வந்தா. வெறும் கையோட வந்த Anamika வை பார்த்த ரமேஷ்,
என்ன Anamika, பணம் எடுத்துட்டு வான்னு சொல்லில அனுப்பிச்சேன். இப்படி வெறும் கையோட வந்திருக்க. பணம் எங்க?
இருக்குங்க, கிச்சனுக்குள்ள போனதும் தான் ஞாபகம் வந்தது. நீங்க நேத்தே சொன்னீங்கல்ல இன்னைக்கு ஆபீஸ்ல ஏகப்பட்ட வேலை இருக்குன்னு.
ஆமா, இப்ப அதுக்கு என்ன? ஏதாவது பிரச்சனையா?
ஒன்னும் இல்லங்க, நீங்க வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்ல. சாயந்தரம் நானும் அத்தையும் வெளிய போய் வீட்டுக்கு திரும்ப வரும்போது பொருளெல்லாம் வாங்கிட்டு வரோம். நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொன்னா. ரமேஷ் உண்மைதான் அப்படின்னு நினைச்சு அங்கிருந்து ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டான். பருப்பு டப்பால வச்ச பணம் எங்க போயிருக்கும் அப்படின்னு Anamika யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு மாமனார் பிரசாத் வந்தாரு.
மருமகளே, நான் ஹோட்டலுக்கு போறேம்மா. உங்க அத்தைக்கு ஏதாவது சொல்லணுமா?
இன்னும் வீட்டு வேலை சமையல் வேலை எதுவும் முடியல மாமா. அது எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் வரேன்னு அத்தை கிட்ட சொல்லுங்க
சரிம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அங்கிருந்து போயிட்டாரு. அந்த டவுன் சென்டர்ல ஒரு பெரிய ஹோட்டல் இருந்துச்சு. அதுல சாரதா உட்கார்ந்திருந்தாங்க. ஒரு டேபிள்ல சமையக்காரன், வேலைக்காரி, சப்ளையர் எதையோ இழந்த மாதிரி முகத்த சோகமா வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த சாரதா, ஹோட்டல் சரியா நடக்கல, சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி வேலையில இருந்து தூக்கிட போறோம்னு பயத்துல உட்கார்ந்திருக்காங்க. எனக்கு இவங்கள எடுக்கறத தவிர வேற வழி இல்லையே. ஹோட்டல கண்டினியூ பண்ற ஐடியா இல்ல. இப்போ இது நடக்கிற மாதிரியும் தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பிரசாத் வந்தாரு. அவரை பார்த்ததும் வேலைக்காரங்களா எழுந்து நின்னு அவருக்கு வணக்கம் சொன்னாங்க. பிரசாத் சந்தோஷப்பட்டு
உட்காருங்க. ஐயோ, உங்கள இப்படி கேக்குறேனேன்னு என்ன தப்பா நினைச்சிடாதீங்க. என்னப்பா அது? ஐயா, எங்கள வேலையில இருந்து தூக்க போறீங்களா? ஆமாடா கண்ணா, வருமானம் இல்லையே. வருமானம் இல்லாத ஹோட்டல்ல உங்களுக்கு எப்படி சம்பளம் தர முடியும்? ஆனா ஐயா, நான் உங்களையும் அம்மாவையும் நம்பி தான் இங்க வந்தேன். இன்னொரு இடத்துக்கு போறதா இருந்தா அதுக்கும் நீங்க தான் வழி காட்டணும். கண்டிப்பா. இப்ப எல்லாரும் உள்ள போங்க.
அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் கிச்சனுக்குள்ள போனாங்க. பிரசாத் சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் சாரதா சொன்னாங்க, அவங்க செய்ய வேண்டியதை நீங்க செய்ய போறீங்களா? வேலைய விட்டு தூக்குனா அவங்களுக்கு தேவையான வேலைய அவங்களே தேடி கண்டுபிடிச்சுக்க போறாங்க
நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் அது நம்மளோட கடமை தான் சாரதா.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வருமானம் கூட கொடுக்காத இந்த ஹோட்டல மூடிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் சாரதாவோட பெட்ரூம்ல ஹரிஷ் வந்தான். வாசல்ல பவ்யா நின்னுக்கிட்டு யாராவது வராங்களான்னு பார்த்தா. ஏ பவ்யா, தாத்தா பாட்டி யாராவது வராங்களான்னு பாருடி. இல்ல அண்ணா, போய் நம்ம வந்த வேலைய பாரு.
பாட்டியம்மா பணத்தை படுக்கைக்கு அடியில வச்சத நீ பாத்தியா? நான் பார்த்தேன் அண்ணா, நீயும் போய் பார்த்துட்டு வாயேன். பணம் கண்டிப்பா இருக்கும். கொஞ்சம் கூட லேட் பண்ணாத, பணத்தை எடுத்துட்டு வாண்ணா. சரி இருடி அப்படின்னு சொல்லி பெட் கிட்ட வந்தா. பவ்யா யாராவது வராங்களான்னு பாத்துட்டு இருந்தா. ஹரிஷ் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு பவ்யா கிட்ட வந்தான். அண்ணா, படுக்கையில இருந்த எல்லா பணத்தையும் எடுத்துட்டு தானே? எடுத்துக்கிட்டேன்டி பவ்யா, இன்னும் ஒரு வாரத்துக்கு நமக்கு பிரச்சனையே இல்ல, வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரெண்டு பேரும் போயிட்டாங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு சாரதா பெட்ரூம்க்கு வந்தாங்க. பெட்ல இருந்த பணத்தை காணோம். பணத்தை காணோன்னதும் சாரதா டென்ஷன் ஆயிட்டாங்க. மருமகளே Anamika அப்படின்னு கூப்பிட்டதும் Anamika பெட்ரூம்க்கு வந்தா. என்னாச்சு அத்த? மருமகளே, நேத்து ஹோட்டல்ல இருந்து எடுத்துட்டு வந்த பணத்தை படுக்கை கீழே வச்சேன். இப்ப பார்த்தா அந்த பணத்தை காணோமே, நீ எதுக்காவது எடுத்தியா அப்படின்னு மாமியார் சாரதா சொன்னதை கேட்ட Anamika மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டா. என்னது இது, என்னைக்கும் இல்லாதது புதுசா இந்த வீட்ல பணம்லாம் காணாம போகுதே. பணத்துக்கு ஏதாவது புதுசா ரக்கம் முளைச்சிருச்சா? இந்த பணம் எப்படி போகுது, நான் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது மருமக மௌனமா இருக்கிறத பார்த்த மாமியார் அவகிட்ட, என்னடிமா இது, பணம் எங்கன்னு கேட்டா அமைதியா நிக்கிற, பணத்தை எடுத்தியா இல்லையா பதில் சொல்லு. அது ஒண்ணும் இல்ல அத்த, அந்த பணத்தை நான் தான் எடுத்தேன், மன்னிச்சிருங்க அத்த, உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன் அப்படின்னு Anamika சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் தான் சாரதாக்கு நிம்மதியாச்சு. மன்னிப்பு எதுக்குமா கேக்குற? நீ சம்பாரிச்ச பணத்தை நீ எடுத்துக்கறதுல என்ன தப்பு இருக்கு? அதுலயும் நீ வீட்டு செலவுக்கு தானே அந்த பணத்தை எடுக்கிற. சரி சரி, நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன், நீயும் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் சாரதா வாஷ்ரூமுக்கு போனாங்க. Anamika மாயமாகற பணங்கள்லாம் எங்க போகுதுன்னு யோசிச்சுட்டு இருந்தா. மாமா அவரு காலையில போனாங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் வரமாட்டாங்க. அத்தை என் கூட தான் இருக்காங்க. மீதி இருக்கிறது பசங்க. இந்த பணத்தை அந்த பசங்க தான் எடுத்திருப்பாங்கன்னு தோணுது. ஆனா இப்ப அவங்கள எப்படி புடிக்கிறது அப்படின்னு நினைச்சு ஹால்ல டிவி பாத்துட்டு இருந்த குழந்தைங்கள கண்டுக்காத மாதிரியே இருந்தா. டிவி பக்கத்துல Anamika கொஞ்சம் பணத்தை வச்சா. அத பார்த்த குழந்தைங்க பாத்தும் பாக்காத மாதிரி டிவியவே பாத்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துக்கு மாமியார் சாரதா வந்தாங்க. மருமகளே, நான் ரெடி ஆயிட்டமா, ஹோட்டலுக்கு போகலாமா? ஏற்கனவே லேட் ஆயிடுச்சுமா. கிளம்பலாம் அத்த, நானும் உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். பசங்களா, வெளியில வெயில் பயங்கரமா இருக்கு, வெளியில போகாம ஜாக்கிரதையா வீட்டுக்குள்ளே இருங்க. சரி மம்மி அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் வீட்டை விட்டு வெளியில போனாங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறமா Anamika மாமியார் கிட்ட ஹோட்டல் சாவிய கொடுத்துட்டு, அத்தை நீங்க ஹோட்டலுக்கு போயிட்டே இருங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அத முடிச்சிட்டு நான் வரேன் அப்படின்னு சொன்னதும் சாரதா எதுவுமே பேசாம சரின்னு சொன்னாங்க. மருமக கையில இருந்த ஹோட்டல் சாவிய கையில வாங்கிக்கிட்டு கிளம்புனாங்க. Anamika ஜன்னல் கிட்ட நின்னுக்கிட்டு குழந்தைங்க ரெண்டு பேரையும் கவனிச்சிட்டு இருந்தா. இப்போ வீட்ல யாருமே இல்லன்னு நினைச்ச பசங்க ஹரிஷும் பவ்யாவும் இப்படி பேசிக்கிட்டாங்க.
பவ்யா, இன்னைக்கு நம்ம அண்டர் வாட்டர் ஃபிஷ் டனலுக்கு போகறதுக்கு பணம் கிடைச்சிருக்கு. சீக்கிரமா போலாம் வா. சரி அண்ணா, அம்மா வர்றதுக்குள்ள நம்ம திரும்ப வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அண்ணனும் தங்கச்சியும் பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போனாங்க. அண்டர் வாட்டர் ஃபிஷ் டன்னலுக்கு வந்தாங்க. Anamika அவங்களுக்கு தெரியாம அவங்களுக்கு பின்னாடியே வந்தா. அங்க ஹரிஷும் பவ்யாவும் Anamika கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. பசங்களா, பயப்படாதீங்க. தினமும் பணத்தை வீட்ல இருந்து எடுத்துட்டு இந்த ஃபிஷ் டன்னலுக்கு தான் வந்துகிட்டு இருக்கீங்களா? தினமும் வர்றோம்மா, ஆனா ஃபிஷ்ஷ பாக்கறதுக்கு இல்ல. பயங்கர வெயிலா இருக்கு, வீட்டுக்குள்ள சூடா இருக்கு. இந்த டனல்ல இருக்கிற வரைக்கும் நல்லா சில்லுன்னு இருக்கு. அதனால தான் பணத்தை எடுத்துக்கிட்டு நாங்க தினமும் இந்த இடத்துக்கு வந்துடுறோமா அப்படின்னு சொன்னா. உடனே Anamika அந்த டன்னல நல்லா கவனிச்சா. அந்த இடத்துல நிஜமாவே சில்லுன்னு இருந்தது. நிறைய பேர் அங்க வந்திருந்தாங்க. அப்போ அனாமிகாவுக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு. அது என்னன்னா, அண்டர் வாட்டர் ஹோட்டல வைக்கலாம் அப்படிங்கறது தான். பசங்களா, எந்த காரணமா இருந்தாலும் பணம் திருடுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து Anamika போயிட்டா. ஹோட்டலுக்கு வந்தா. தனக்கு வந்த யோசனைய பத்தி மாமியார் சாரதா கிட்ட சொன்னா. சாரதாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அடடே மருமகளே, அண்டர் வாட்டர் ஹோட்டலா? கேட்கவே நல்லா இருக்கே. இப்ப ஏன் லேட் பண்ணிக்கிட்டு அதுக்கு என்னென்ன வேணும்னு கொஞ்சம் போய் பாரு. சரிங்க அத்தை, நான் போய் அண்டர் வாட்டர் ஹோட்டலுக்கு தேவையானதெல்லாம் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்பாடு பண்ண Anamika வெளியே வந்தா. இப்படியே பல நாட்கள் போச்சு. வெற்றிகரமா Anamika அண்டர் வாட்டர் ஹோட்டல மாமியார் சாரதா கையால ஓபன் பண்ணினா. அன்னையிலிருந்து ஹோட்டல் வியாபாரம் ரொம்ப நல்லபடியா போச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.